அனைவருக்கும் வணக்கம். ஆலய தரிசன நிகழ்ச்சியில் இன்று சாஸ்தாவின் 8 அவதாரங்கள் பற்றி காண்போம். நாம் மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்கள் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன் சிவனின் 19 அவதாரங்கள் பற்றி கூட கேள்விப்பட்டிருக்கிறோம். சாஸ்தாவின் 8 அவதாரங்கள் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பற்றி காணலாம் வாங்க. முதல் அவதாரம் ஆதி சாஸ்தா, இரண்டாவது அவதாரம் பாலசாஸ்தா, மூன்றாவது அவதாரம் காலசாஸ்தா, நான்காவது அவதாரம் சம்பூர்ண சாஸ்தா, ஐந்தாவது அவதாரம் கிரகத சாஸ்தா, ஆறாவது அவதாரம் ஆரிய சாஸ்தா, ஏழாவது அவதாரம் வித்ய சாஸ்தா, எட்டாவது அவதாரம் தர்மசாஸ்தா. இந்த 8 அவதாரங்களிலிருந்து சாஸ்தா பல சுரூபங்களாக காட்சியளிக்கிறார். கலியுகத்தில் மகிஷியை கொல்வதற்காக எடுத்த மணிகண்ட சுரூபம் தான் மிகவும் உன்னதமானது. இதை தர்மசாஸ்தா அவதாரம் என்றும் கூறலாம். இது போன்ற தகவல்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், தங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் காணலாம்.